வணக்கம், Balachandhran பேசுகிறேன். நேற்று நாடாளுமன்றத்தில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு, பிரதம மந்திரி கூட இவர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ், அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடையது, இவர் வந்து பிரசிடென்ட் வந்து பேசவே இல்லை அந்த குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ட்ரேட் டாக்ஸ் பற்றியெல்லாம் பேச்சு வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை வந்து திரும்ப திரும்ப வந்து எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து குறுக்கிட்ட பொழுது நம்முடைய உள்துறை அமைச்சருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. அவரும் சொல்லியிருக்காரு, யாரோ வெளிநாட்டில் உள்ள ஒருத்தர் சொல்றதை நம்புவீங்க, நம்ம உள்நாட்டில் உள்ள நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றதை நம்ப மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நம்ப மாட்டாங்க, ஏன்னா நம்புவதற்குரிய வகையில் இதுவரைக்கும் வந்து நடவடிக்கைகள் இல்லை அப்படிங்கிறது உண்மை. இவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசும்போது கூட சொல்லியிருக்காரு, நம்ம பிளேன் எத்தனை பிளேனை சுட்டாங்கன்னு சொல்லி கேட்குறீங்களே, அவங்க பிளேன் எத்தனை பிளேனை சுட்டோன்னு கேட்க மாட்டேங்கிறீங்களாங்கிறாரு. சரி, கேட்கலன்னு இவரே சொல்ல வேண்டியதானே, நாங்கள் இத்தனை பிளேனை சுட்டிருக்கோம், அவங்க இத்தனை பிளேனை சுட்டிருக்காங்க, ஏன் திரும்ப திரும்ப நம்ம பிளேனை சுட்டாங்களா சுட்டாங்களான்னு கேட்குறோம்னா, இந்த ராஃபேல் பிளேன்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா லேட்டஸ்ட் ஆர்ட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொன்னாங்க. ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃப்ளைட்டு இது வந்து இது மிசைல் அட்டாக் மிசைல் அட்டாக் எது வந்தாலும் அதை இது பண்றதுக்கு, எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்கு ஆயத்தமாக உள்ள ஒரு விமானம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அப்படி இல்லைன்னு சொல்லி தெளி தெளிவடைஞ்சிருக்கு, இந்த விமானம் வந்து சுடப்பட்டிருக்குன்னு. இப்ப நிறைய அதுக்கு வந்து எவிடன்ஸ் வந்துருச்சு, சாட்சி வந்துருச்சு. அந்த விமானம் சுடப்பட்டது, விமானத்துடைய பாகங்கள் வந்து இங்க இந்தியாவிலே விழுந்து கிடந்தது வந்து வெளி வெளிநாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து படம் பிடிச்சி பத்திரிகைகள்ல போட்டாங்க. எதுக்கும் அரசாங்கத்திலிருந்து சரியான பதில் வரலை அப்படிங்கிறத உண்மை. இப்ப அடுத்து வந்து இவர் என்ன சொல்றாரு வெளியுறவுத்துறை அமைச்சர், நாங்க அடுத்த நாளே போர் துவங்கி அடுத்த நாளே பல நாடுகள் வந்து பாகிஸ்தான் வந்து போர் நிறுத்தத்துக்குன்னு சொல்லிட்டு கேட்கறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க சொன்னோம், அவங்களுடைய director general military operation D G M O அவர் மூலமா அந்த ரிக்வஸ்ட் வரணும்னு சொல்லி சொன்னோம். அவர் மூலமா ரிக்வஸ்ட் வந்தோம்னா போற போற நிப்பாட்டிட்டோங்கிறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், அவங்க தான் கெஞ்சுறாங்கன்னு வைங்க, பாகிஸ்தான் வந்து ஐயா போதுமே எங்களை அடிச்சது, நீங்க தயவு செய்து போற நிப்பாட்டிங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா, அப்போ அவங்க பயந்து போய் சரணாகதி அடையிறதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய லெஜிட்டிமேட் டிமாண்ட்ஸ், சட்டப்பூர்வமான நம்முடைய இதெல்லாம் வந்து கட்டாயமாக இவைகளெல்லாம் செய்யப்பட வேண்டும் சொல்லி நம்ம சொல்ல முடியும்ல. ரெண்டாவது லெஜிட்டிமேட்டா இருக்குல்ல, பகல்காம்ல யாரெல்லாம் அட்டாக் பண்ணா அவனை என்கிட்ட திரும்ப ஒப்படைச்சிரு, நம்பர் ஒன். நம்பர் டூ, ரொம்ப நாளா வந்து காஷ்மீர்ல ஆக்குபை பண்ணிட்டு இருக்கேன், காலி பண்ணிட்டு போ. இந்த ரெண்டையும் செய்ய நாங்கள் வந்து போற நிப்பாட்டுறோம். ஏன்னா இவர் சொல்றதை பார்த்தா we had an upper hand. ஆனா உண்மை என்னன்னா, நம்முடைய விமானங்கள் வந்து அதனுடைய மிசைல் எப்படி இருந்ததுன்னா கிரவுண்ட் அட்டாக்குக்கு தயாரா இருந்தது நம்முடைய விமானங்கள். ஆனா அவங்களுடைய விமானங்கள், பாகிஸ்தானுடைய விமானங்கள் ஏர் மிசைல்ஸ், ஏர் அட்டாக்கு தயாரா இருந்தாங்க. அப்ப இப்ப இதுல வந்து ஒரு பிளேன், பாகிஸ்தான் பிளேனும் நம்ம பிளேனும் எதிரெதிராக வந்ததுன்னா அவங்க முதல்ல ராடார்ல கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கெட்டிக்காரத்தனமா வந்தாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம உறுதியா சொல்ல முடியாது.
சொல்ல வேண்டியவங்க சொல்லணும், சொல்ல வேண்டியவங்க மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி இருந்தாலும் ரெண்டும் நேரடியா வரும் பொழுது நமக்கு வந்து அவங்களுடைய மிசைல் அட்டாக்லேருந்து தப்பி, அவங்க மிசைல் அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்களுடைய மிசைல் அட்டாக்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்முடைய விமானங்களுக்கு பதினைந்து நொடிகள் தான் இருந்தன. அதனாலதான் நம்முடைய விமானிகள்ல வந்து தே எஜெக்டட் தம்செல்ஸ், விமானங்கள் அழிக்கப்பட்டனன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பலவிதமான சொற்கள் வருது. இவர் இதெல்லாம் பத்தி பேசணும். அடுத்து முக்கியமா இவர் வார்த்தையை ஏன் நம்ப முடியலன்னா, பாகிஸ்தான் தான் எங்ககிட்ட வந்து போர் நிறுத்தம் வேணும், போர் நிறுத்தம் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்க வீக்கா பலவீனமாக இருக்காது இருந்தா தான் அப்படி கேட்பாங்க. அப்படி பலவீனமா இருக்கிற நிலையில நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய நியாயமான எதெல்லாம் நமக்குடைய நியாயமா தேவையானதா இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து இப்ப கேட்கணும். நீ பகல்காம் அட்டாக்கர்ஸ் வந்து கொண்டு வந்து ஒப்படை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி எங்களுடைய இதை காஷ்மீர் இவ்வளவு நாளா எழுபது வருஷம் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கிருந்து காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆனா இது எதுவுமே கேட்காம அவங்க வந்து யுத்தத்துக்கு தயார்னு சொன்னோம், நம்ம எதுக்கு யுத்தத்துக்கு தயார்னு சொன்னோம்? அப்ப யாரு பக்கம் வந்து இந்த யுத்தத்துல வந்து வெற்றி வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருந்தது? அது வெற்றி வாய்ப்புங்கிறது எல்லா திசைகளிலும் எல்லா முனைகளிலும் வெற்றி வாய்ப்பு ஒரே ஒரு நாட்டுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணமா நம்ம வந்து இங்கிருந்து மிசைல் அட்டாக் பண்ணது வந்து நம்முடைய விஞ்ஞானிகளுடைய திறமையினாலும் தொழில்நுட்பத்தை நம்முடைய இராணுவத்தின் திறமையாக கையாண்டதினாலும் பாகிஸ்தான்ல வந்து எதெல்லாம் பேஸ் இருந்ததோ டெரரிஸ்ட் பேஸ் அவைகளெல்லாம் அழிக்கப்பட்டதுன்னு சொல்றது உண்மைதான். ஏன்னா இது நம்மளும் சொல்றோம், மற்ற இடங்கள்ல உள்ளவங்களும் சொல்றாங்க. ஆனால் Jai Shankar வந்து என்ன சொல்லியிருக்காரு, நாங்க அதை அழிக்க போறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்கிட்ட வந்து நாங்க சொன்னோம், நாங்க வேற ஒன்றும் பண்ணல, அவங்களே தான் அழிக்க போறோம்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப முதல்ல என்ன சொன்னாங்க, சர்ப்ரைஸ் அட்டாக் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது சொல்லிட்டு தான் அடிச்சோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல எது உண்மை இருக்கு? ஒரு போர் நடக்கும்போது எல்லா உண்மைகளும் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அது சொல்லவும் கூடாது. ஒரே ஒரு இடத்துல சில சமயம் ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டு ஏ அண்ட் பி சண்டை ஓட்டிட்டு இருக்கும்போது பி மேல உள்ள அட்டாக்ல ஒரே இடத்துல முந்நூறு ராணுவ வீரர்கள் செத்துடலாம். அடுத்து வந்து ரெண்டு நாள்ல இவங்க அங்க போய் மூவாயிரம் ராணுவ வீரர்களை கொல்ல முடியும். ஆனா அந்த முந்நூறு ராணுவ வீரர்கள் செத்ததை உடனடியா சொன்னா மக்கள்கிட்ட வந்து டிமாரலைசேஷன் ஆயிரும், ஐயோ நம்ம தோத்துக்கிட்டு இருக்கோங்கிற பயம் வந்துடும். அதனால போர் நடக்கும் பொழுது செய்திகள் சொல்லப்படாமல் இருக்க வேண்டும்ங்கிறதுல வந்து எந்த விதமான தயக்கமும் கிடையாது. ஆனா நம்முடைய விமானம் சுட்டு வீழ்த்தப்படவில்லை சுட்டு வீழ்த்தப்படவில்லை திரும்ப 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 பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் சொல்லிட்டு இருக்க நேரத்துல சிங்கப்பூர்ல போன இடத்துல அங்க வந்து நம்முடைய ராணுவ தளபதி ஒருத்தர் ஆமாம் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். விமான போர்க்களத்தில் இத்தகைய சம்பவங்கள் நடப்பது இயல்பு, அதுதான் உண்மை. ஒருத்தர் மட்டும்தான் அடிச்சுக்கிட்டே இருப்பார், இன்னொருத்தர் அடி வாங்கிக்கிட்டே இருப்பார்னு சொல்லி இல்லை. முடிவாக இறுதியாக யார் வென்றார்கள், யார் யாருக்கு அதிக சேதத்தை விளைவிக்க முடிந்தது அப்படிங்கிறத பொறுத்து வெற்றி தோல்வி வந்து நிர்ணயிக்கப்படும். இப்ப அதை பற்றின உண்மைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நம்ம தோத்து போயிட்டோம், பாக்கி சீனாட்டு வந்து நம்ம தோத்து போயிட்டோம். We were ill prepared for the war.
சீனா நம்ம மீது போர் தொடுக்கணும்னு நம்ம நினைக்கவே இல்லை. அவங்க வந்தாங்க, அஸ்ஸாம் வரைக்கும் வந்து வந்துட்டு யூனிலேட்ரல் சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது நமக்கு இன்னும் கௌரவ குறைச்சலா இருந்தது. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து போர் நிறுத்தம் நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வந்து போர்ல ஆசை இல்லை, எங்களுடைய பகுதிகள் எங்களுக்கு வேணும், அவங்க எதெல்லாம் தங்களுடைய பகுதியை கிளைம் பண்றாங்களோ அதெல்லாம் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அஸ்ஸாம்லேருந்து அவங்களே ரிட்ரீட் ஆகி போயிட்டாங்க. அறுபத்தஞ்சுல நாம் வெற்றி பெற்றோம். ஆனால் வெற்றியை உறுதியாக சொல்லக்கூடிய தகவல்கள் குறைவாக இருந்தன. அதனால அவங்களும் ஜெயிச்சாங்க, இவங்களும் ஜெயிச்சாங்க. வெஸ்டர்ன் மீடியா அந்நேரம்லாம் வெஸ்டர்ன் மீடியா வந்து கம்ப்ளீட்டா வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது பாகிஸ்தான். இன்னைக்கு வந்து பிரச்சனை என்னன்னா, Trump வந்து தான் தான் எல்லா முடிவும் இந்தியாவை பத்தி எல்லா முடிவும் எடுத்தது மாதிரி பேசுறாரு. அப்படி பேசும்போது இவங்க வந்து இத்தனை நாள் கழிச்சு சொல்றாங்களே ட்ரேட் டாக்ஸ் நடக்கல, இல்ல அவர் ஒன்றும் செய்யலன்னு இத்தனை நாள் கழிச்சு சொல்றாங்க, ஏன் அன்னைக்கே சொல்லல? இது நிக்சன் வந்து மிஸ்ஸஸ் காந்தி அங்க போய் அமெரிக்காவுக்கு போயிருந்தபோது நிக்சன் வந்து இந்த கொக்கரிப்புன்னு தமிழ்ல ஒரு சொல் உண்டு, அதுதான் அவருடைய பேச்சுக்கு சரியான உதாரணம். கொக்கரித்தார். நம்ம இருநூறு டேங்கர் நாங்க அனுப்பிச்சிருக்கோம், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, உங்களை தூசியாக்கி விட்டுறோம். நேருக்கு நேர் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் இது மாதிரி பேசினார். உடனே இவங்க இந்தியன் பிரைம் மினிஸ்டர் வந்து அதுக்கு வந்து உடனடியாக வந்து ரிட்டாலியேட் பண்ணும்போது அமைதியாக சொன்னாங்க. நண்ப அதாவது அவர் இவ்வளவு சொல்லிட்டு என்ன சொன்னாரு, நண்பர்களாக நாங்கள் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம் அப்படின்னாரு. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நண்பர்களுக்கு எங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது, என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இறுதியில் தீர்மானிக்கும் உரிமை எங்களுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தாங்க. ஹென்ரி கிசிஞ்சர் தான் நேரம் அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அந்த ஹென்ரி கிசிஞ்சர் வந்து இவன்ட்ட சொல்றாரு, மேடம் இந்த அளவுக்கு ஹார்ஷா எங்க பிரசிடென்ட் நீங்க பேசணுமா? அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, இன்னைக்கு சொல்றாங்களே நேரு உருப்படி இல்லாதவர், இந்திரா காந்தி உருப்படி இல்லாதவங்க, மன்மோகன் சிங் உருப்படி இல்லாதவங்க சொல்றாங்களே, அன்னைக்கு அந்த அம்மா சொன்னாங்க, ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு பிற நாடுகளை காலனி நாடுகளாக ஆதிக்கம் செலுத்தும் காலம் ஓய்ந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. இது நமக்கு தெரியாமலே போயிருக்கலாம். இதை ரெக்கார்ட் பண்ணது யாரு? ஹென்ரி கிசிஞ்சர் தன்னுடைய வாழ்க்கை வரலாறுல பயோகிராஃபியில் இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த போர்ல எந்த டேங்க் இருநூறு டேங்கர்ஸ் வந்து அமெரிக்கா அளித்த டேங்கர்ஸ் வந்து நம்மளை தூசியாக்கி விடும் என்று சொன்னார்களோ அந்த இருநூறு டேங்க்ல பெரும்பான்மை நம்முடைய பெருமைக்குரிய இந்திய ராணுவம் தூள் தூளாக நொறுக்கி ஒடித்து விட்டது என்பது உண்மை. அன்னைக்கு வந்து இருந்தவங்க தன்மானமுள்ள ஒரு பிரதம மந்திரி அந்த நாட்டில் இருந்தார். எனக்கு ஈகோ இருக்குன்னா அது என் நாட்டுடைய ஈகோவும் அது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் இருந்தார். இன்னைக்கு இத்தனை தடவை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காரு ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தலைவர், வெளிநாட்டு தலைவர். இத்தனை நாள் மௌனம் காத்துட்டு இப்ப பார்லிமெண்ட்ல வந்து சொல்றாங்க, பிரதம மந்திரி கூட பேசல. இதெல்லாம் வந்து ஹாஃப் ட்ரூத் சொல்லுவாங்க. பிரதம மந்திரியோட நேரடியா பேசாம இருக்கலாம், ஆனா அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ அவங்களுடைய சிஏ கவுண்டர் சிஏஓ இங்க நம்முடைய கவுண்டர் பார்ட்டி கூட பேசியிருக்கலாம். இப்ப பேசி Jai Shankar சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்தியாவுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அவரால்?
இந்தியாவிடம் அமெரிக்கா பேசவே இல்லை, ட்ரேட் டாக்ஸ் பத்தி பேசவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லட்டும். ஒன் டு ஒன் பேசலன்னு மட்டும் சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. அதனால இந்த சொற்களை முற்று முழுக்க நம்புவதற்கு இல்லை என்பதுதான் வருத்தத்திற்கு ஒரு உண்மை என்று சொல்லி, கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், இனி வரும் நாட்கள் இந்தியாவுக்கு நல்ல நாட்களாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.